தேர்தலில் முந்துகிறது அதிமுக, திமுக வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சி. அதாவது திமுகவுக்கு ஏன் அதிர்ச்சி வர வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் பல கட்சிகளுடனும் கூட்டணி இணைந்து விட்டோம். முக்கிய புள்ளிகளாகவும் எங்கள் தலைவர்கள் எங்கள் கட்சியில் இருக்கிறார்கள். நாங்கள் தான் இப்பொழுது ஆட்சியில் இருக்கிறது. மீண்டும் நாங்கள் தான் ஆட்சியில் வர வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாலும் அதிமுகவுடைய ஆதரவு பெருகி கொண்டே போய் கொண்டிருக்கிறது. அது எப்படி அப்படின்ற அவர் கேள்விக்கு நாங்கள் இப்பொழுது புரிய வைக்கிறோம் பாருங்கள் மக்களே. அதாவது என்னதான் திமுகவுக்கு கூட்டணி பலம் இருந்தாலும் சரி, அதிக ஆதரவு இருந்தாலும் சரி தமிழகத்தில், ஆனால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிமுக முந்துகிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, தேர்தல் வருவதற்கு முன்னால் கூட்டியே தமிழகத்தில் இருக்கும் மக்களிடம், எளிய மக்கள், ஏழை மக்கள் என அனைத்து மக்களிடமும் அவருடைய பிரச்சனைகளை விசாரித்து என்னென்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொன்றாக கேட்டுவிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் அதிமுகவுடைய வாக்குறுதிகளை கூறியிருக்கிறார்கள். என்னென்ன வாக்குறுதிகள் என ஒரு மூன்று வாக்குறுதி நான்கு தான் கூறியிருந்தார்கள். ஆனால் இதனையடுத்து மீண்டும் நாங்கள் ஒரு சில மாவட்டங்கள் சென்று பல மாவட்டங்களுக்கு சென்று மக்களிடம் கருத்து கூறி அவர்களுடைய நலம் என்ன, அவர்களுடைய பிரச்சனை என்ன என்று விசாரித்த பிறகுதான் எங்களுடைய முழு அறிக்கையும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுவோம் என கூறியிருந்தார். ஆனால் அவர் அறிவித்த அந்த நான்கு அறிக்கையே, நான்கு வாக்குறுதிகளே ஒரு மிகப்பெரிய வாக்குறுதியாகத்தான் இருக்கிறது. என்னவென்று பார்த்தீங்கன்னா, முதல் வாக்குறுதி என்னவென்று பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து வசதி செய்து தரப்படும். அதன் பிறகு இரண்டாவது வாக்குறுதி என்னவென்று பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தில் இருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கும் பெண்களுக்கு அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய நற்செய்தி என கூறலாம் மக்களே. இதனையடுத்து மூன்றாவது வாக்குறுதி என்னவென்று பார்த்தீங்கன்னா, அம்மா நான் விலையில்லா வீடு திட்டம் அப்படின்ற திட்டத்தை மீண்டும் தொடங்க உள்ளார் நமது எடப்பாடி. அது அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நடக்கும் என அவர் கூறியிருக்கிறார். அதாவது உங்களிடம் லேண்ட் கூட இல்லை, அதாவது எங்களிடம் இடம் கூட இல்லை என்றால் அவர்களுக்கு அரசார்ந்த இடத்தை பார்த்து அந்த இடத்தில் அவர்களுக்கு வீடு கட்டி தரப்படும் என கூறியிருந்தார். இதனை அடுத்து நூறு நாள் வேலை திட்டத்தை இரநூறு நாட்களாக மாற்றப் போகிறாரும் கூறியிருந்தார். ஆகையால் இதனையடுத்தே அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு எட்டியுள்ளது. ஆகையால் மக்களே, இதுதான் காரணம். அந்த காரணம் இதனால தான் அதிமுக முந்துகிறது, நமது திமுக அதிர்ச்சி அடைந்து பார்த்து கொண்டிருக்கின்றன. ஓகே மக்களே, இது தொடர்பான அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி.